பாடி திருநின்றவூர், திருநின்றவூர் திருவள்ளூர், திருவள்ளூர் ஆந்திர எல்லை பகுதி என மூன்றாக பிரித்து நெடுஞ்சாலைத்துறை பணிகள் நடந்து வந்தன. ஏற்கனவே திருவள்ளூரில் இருந்து ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டா வரை சாலை அமைக்கப்பட்டு போக்குவரத்து பயன்பாட்டில் உள்ளது. திருவள்ளூர் ICMR அருகிலிருந்து திருநின்றவூர் வரை மீதமுள்ள பணி பல ஆண்டுகளாக நிலம் கையகப்படுத்தும் பணி காரணமாக நிலுவையில் இருந்த நிலையில் 2022ஆம் ஆண்டு முதல் 364 கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் துவங்கி நடைபெற்றன. ICMR அருகிலிருந்து பெரும்பாக்கம் ஏரி, காக்களூர் தண்ணீர் குளம் கடந்து செவ்வாப்பேட்டை வேப்பம்பட்டு வழியாக திருநின்றவூர் வரை 17.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்றன. இச்சாலையில் 7 இடங்களில் மேம்பாலம் மற்றும் 17 இடங்களில் சிறிய மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. திருவள்ளூரிலிருந்து திருநின்றவூர் வரை நடைபெறும் பணிகளை இப்போ பார்க்கலாம். இது திருவள்ளூர் அருகே உள்ள திருப்பாச்சூரில் இந்த நெடுஞ்சாலை அமையும் பகுதி.